Astro Bhakti YouTube channel நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர், அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற சனி ஆகுது. அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா?
மேஷம், அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த மாதம் பார்த்தாலேயானால் கார்த்திகை மாதம் ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். உங்களுக்கு பண வருமானம் ப மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சற்று ஏறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். சூரியனோடு சேர்ந்த செவ்வாய், அதுவும் வந்து அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாடு போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டிலிருந்து சென்று மறைந்த இடம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சனி வக்கர நிவர்த்தியாருது. அதாவது பதினேழு பதினொன்று அன்றைக்கி தான் வக்கர நிவர்த்தியாருது. சனி வக்கர நிவர்த்திக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க, நல்ல ஒரு ஏற்றத்தோடு கொடுத்துருக்கோம். இந்த இதில் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், லாபங்கள் கைகூடும். இவ்வளவு நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். ஏன்னா குருவும் வந்து அவர் ஒன்பதாம் அதிபதி, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரகதியாரர். இந்த மாதம் பிறந்த ரெண்டாவது நாளே வக்கரகதியார். வக்கரகதி ஆகிறதுனால என்ன அப்படின்னா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இருந்தாலும் நிச்சயமாக நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாயும் சூரியனும் எட்டாம் இடத்துல இருக்கிறது, மறைந்திருக்கக்கூடிய செவ்வாய் அதே மாதிரி சூரியன். அதனால் சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு வந்து அரசாங்கம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, மண் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ட்ரை ஐ மீன் அந்த மைனிங் சம்பந்தம், அதை தவிர ரத்த சம்பந்தமாக, ரத்த சம்பந்தம்னா டாக்டர்ஸு, இந்த இது பிளட் பேங்க், இந்த மாதிரியான விஷயங்கள். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் அந்த இராணுவ வீரர்கள், அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ஆட்சி பெற்றிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் வந்து ஒரு பத்து நாள் சுக்கிரன் இருக்கார். அதனால் கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கல்யாணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை ராசிநாதன் மேலே விழுறது, சுக்கிரனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. சரி, இந்த மாதத்தில் இந்த புதனுடைய மாற்றங்களும் சூரியனுடைய மாற்றங்களும் எந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கும்னு ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. புதனை பொறுத்தளவுக்கு மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் ஏழாம் இடத்துல இருக்கார்.
அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டாம் இடமான உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான விருச்சிகத்துக்கு வராரு. ஏற்கனவே அங்கே சூரியன் செவ்வாய் இருக்கிறாரு, சுக்கிரனும் மாற போறாரு, புதனும் மாற போறாரு. அப்போ ராசிக்கு எட்டுல நாலு கிரகங்கள் சஞ்சாரம் அடைகிறது. அப்போ அந்த நாலு கிரகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி கிரகங்கள்னு சொல்லலாம். சூரியனுடைய ஒளியை வாங்கி செயல்படக்கூடிய கிரகங்கள்னு சொல்லலாம். இந்த அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் மருத்துவம் தொடர்புடைய வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாம் கடந்த காலகட்டங்கள்லேயே பார்த்தோம், இப்போ த்ரெட்ஸ் இருந்துச்சு, யாரால் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த படிக்காதவர்களால் இருந்துச்சு. இப்போ பார்த்தோம்னாக்கா ஒயிட் காலர்ஸ்னாலையும் த்ரெட்ஸ் வந்திருக்கு நாட்டில். அப்போ இந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கக்கூடிய காலகட்டங்களில் ஒயிட் காலர்களால் ஏற்படக்கூடிய தீவிரவாத செயல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்கா ஆட்சி பெற்ற செவ்வாய் சனி பகவானை பார்க்குறாரு, கூட ராகுவையும் பார்க்குறாரு. சிறு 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 பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் இது பிரம்மாண்டமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மேஷராசியை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் யாரு கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாக்கா உற்றார் உறவினர்கள் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட்டு யாரு கூடயும் வேண்டாம். அது மனைவி கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வேண்டாம், கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வாதம் விதாண்டாவாதம் வேண்டாம். வாதம் விதாண்டாவாதம் செஞ்சால் கண்டிப்பாக அது பிரச்சனைகளை முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது புத ஆதித்ய யோகம்னு பேரு. இதை வக்ர குருவும் பார்க்கிறாரு, அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. கடந்த காலகட்டங்கள் அதிசாரம் வாங்கியிருந்தாரு, இப்ப வக்ரம் அடைஞ்சு அவர் பார்க்கிறாரு. அப்ப வக்ரம் அடைஞ்சு பார்க்கறதுனால படிப்புல மேன்மை இருக்கும், ஆனா பரீட்சை எழுதும்போது ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் ஃபுல்லாக மட்டுப்பாடம் பண்ணி போவாப்புல பேப்பரை திறக்கும்போது ஒண்ணுமே தெரியாது, ஞாபக மறதி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மேஷராசியை சேர்ந்த குழந்தைகள் எல்லாமே ஒரு ட்ரிப்பு பத்து ட்ரிப்பு எழுதி பார்த்துட்டு போறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கார்த்திகை மாசத்துல இந்த மேசராசி என்பவர்கள் சில சுப முடிவுகள் எடுக்கிறதை தவிர்க்கக்கூடிய நாட்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னாக்க சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் மேஷராசி என்பவர்கள் புதிய முடிவுகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செல்றதை தவிர்ப்பது சிறந்ததா இருக்குமா? சிறந்ததா இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க மேஷராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். அப்ப இவங்க செய்ய வேண்டியது சரணாகதி. எம்பெருமான் முருகப்பெருமான், முருகப்பெருமான் வள்ளி தெய்வான கூட நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த இடத்துல கோயில் இருக்காங்களோ அந்த இடத்துக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையானது காலையில ஆறு டு ஏழு நேராக அந்த முருக பகவானை தரிசிச்சுட்டு முருக பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்லேருந்தே கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. இதை தவிர சாயங்காலத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. இது எல்லாம் கேட்டுக்கிட்டு வந்தாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே சூரியனை கண்டுவிட்டு எப்படி பனி விலகுதோ, தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக இருந்தால் சரணாகதி அடையும் போது இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஏற்றமா இருக்குமா? ஏற்றமா இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆ பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷராசி வெற்றியை குவிக்கக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோட சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு வக்கரகதி அடைகிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ள கிளேசம் இருக்கும், பதட்டம் இருக்கும். இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக வந்து சேரும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டில் போய் மறைந்து வாழ வேண்டிய வாழக்கூடிய வாய் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். படிப்புக்காக, போட்டித் தேர்வுக்காக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் வரும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமண பாக்கியம் அமையும். அதுவும் வந்து ஏழாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே எதிர்பாலினத்தவரோட சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஞ்சு ஆறு ஏழு மூன்று கிரகங்களும் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது. அது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கக்கூட கொடுக்காது. இருந்தாலும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட்டாளிகளோடு ரொம்ப ஜாகிரதையாக பேசுகிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் பல கோடி குவிந்தாலும் சற்று பொறுமையாக இருந்து கையாள்வது மிகவும் நல்லது. அவர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்கள் இந்த கார்த்திகை மாசத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
கார்த்திகை மாதம் பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான துலாத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். இந்த ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அங்க பத்து நாள் இருக்கிறாரு. பத்து நாள் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும். அதுக்கப்புறம் அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு, ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்ப ராசிநாதனை ராசி பார்க்கும்போது நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாசத்துல கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அதே போல நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதனான சுக்கிரன் பொறுத்தளவுக்கு குருவுடைய பார்வை எப்ப கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவர் விருச்சிகத்துக்கு போன பிறகு, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வாய்ப்பு இல்லாம வீட்டுல முடங்கி இருந்தாங்க. முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் இந்த கார்த்திகை மாசம். அப்ப இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றமா இருக்குமா? ஏற்றமா இருக்கும். என்ன ஒண்ணு, ராசிக்குண்டான சுக்கிரன் ஆறுல ஆட்சி பெற்றிருந்தாலும் மிக நல்ல காலகட்டமா மிக நல்ல காலகட்டம்னு சொல்லலாம். இதை தவிர நம்மளுடைய பலன்கள் எல்லாமே சொல்லக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம பேசுறது. இதுல வேகமாக செல்லக்கூடிய கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய். இப்ப இந்த செவ்வாயுடைய மாற்றமும் இந்த புதனுடைய மாற்றமும் என்ன ஏற்றம் தரும் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் மிகவும் யோகமான காலம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். வேலையில் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம், வேலையில் ப்ரமோஷன் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஏன்னா ஆறாம் இடத்துல பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதனே இருக்கார், ஆட்சி பெற்று போயிருக்கார். அவர் அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால, அதாவது புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏழாம் இடத்துல பார்த்தேனால் சுக அதாவது செவ்வாயோடைய ஆட்சி, அதனால் சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். குருவினுடைய பார்வையில் ஏழாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தேனால் இந்த மாதத்தில் ஒரு பதினேழாம் தேதி அன்னைக்கு ப பதினேழாம் தேதி அன்னைக்கு மாதம் பிறக்கிறது, இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் சம உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்துடுறார். இந்த காலகட்டத்தில் குருவின் நோக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு, அதாவது இந்த ஒரு இருபது நாள் கழித்து புதனுடைய புதனும் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுறார், சம சப்தமத்தில் போகிறார். குருவினுடைய பார்வை இருக்குது. அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது. காதல் வயப்படக்கூடிய காலகட்டம். நிச்சயமாக மனசுக்கு உங்களுக்கு மனசில் எது எது தேவைன்னு படுதோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய ரெகுலர் ஒர்க்கிங், டிசிப்ளின்டு ஒர்க்கிங் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போய் புதுசாக வந்து வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறார். சமசப்தமத்திலிருந்து உங்களுடைய ராசியே பார்க்குறார். அது தவிர சப்தமாதிபதியும் ஆட்சி பெற்று போய் குருவின் பார்வையில் இருக்கிறதெல்லாம் ஏழாம் இடம் வலுப்பெற்று போகிறது. இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து எந்தெந்த நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கலாம் அப்படின்றத இப்போ நம்ம ஐயா கிட்ட கேட்போம். எந்த பரிகாரம் பண்ணலாம், ஒருவேளை தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சரியில்லை அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூன்று நாட்களுமே புதிய முயற்சிகள், வெளியூர் நீண்ட தூர பயணங்கள் செல்றதை தவிர்ப்பது சிறந்தது. சந்திராஷ்டமம் அப்படின்றது ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டுல வரும் பொழுது மதிக்காரகனானுடைய ஒளி கிடைக்கிறதுனால மூளை குழப்பம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மூணு நாளும் எச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பா இருக்குமா? சிறப்பா இருக்கும். அப்படி நான் போய் தான் ஆகணும் அப்படின்னாக்க அருகில் உள்ள கோசாலையில கோவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு உங்களுடைய பயணத்தை தொடர்றது, புதிய முயற்சிகளை தொடர்றது சிறப்பாக இருக்கும். தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த கார்த்திகை மாசத்துல கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கல அப்படின்னா ஒரு எளிமையான வழிபாடு. நம்மளுடைய ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற ராமானுஜர், ராமானுஜர் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சுவாமிக்கு ஒரு திருமஞ்சனம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப சிறப்பா இருக்குமா? சிறப்பா இருக்கும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது, ஏதாவது எளிய பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாக்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிர ஹோரையான ஆறு டு ஏழு நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள பெருமாள் கோயிலில் போயிட்டு சுவாமியை சேவிச்சுட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எளிதாக விலகுமா?
எளிதாக விலகும். இதை தவிர சாயங்கால நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கும்போது வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவ்வளோ ஒரு பரம பவித்திரமானது அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம். அதே போல முடிஞ்சால் லலிதா சகஸ்ரநாமமும் கேளுங்க. கண்டிப்பா இந்த கார்த்திகை மாசத்துல ரிஷபராசி என்பவர்களுக்கு பலன்கள் குறைஞ்சா இருந்தா இந்த சரணாகதி தத்துவத்தில் அடையும் பொழுது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் ரிஷபராசிக்கு என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்கன்றதை கன்க்ளூஷனாக சொல்லுவாங்க நம்ம கே எஸ் ஐயங்கார் அவங்க.
ஐயா, ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் மிகவும் ஏற்றமான காலம். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையிலும் குரு மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதி ஆனதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை, வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமையும். தொழில் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்குது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி போய் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் பார்ட்னர்ஷிப் எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் அதை தவிர வந்து கூட்டு தொழிலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே மூலதனம் போட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.